மாசில்லா தேவபுத்திரன் மானிடனானார் ஜெய ஜெய. மாசில்லா தேவபுத்திரன் மானிடனானார் ஜெய ஜெய. மாசில்லா தேவபுத்திரன் மானிடனானாரே ஜெய ஜெய. மாசில்லா தேவபுத்திரன் மானிடனானார்.
Eat and Taste Daily என்ற அனுதின தியான வேளைக்கு உங்களை அன்போடு வாழ்த்தி வரவேற்கிறேன். எபிரேயர் இரண்டாம் அதிகாரம் பதினான்காம் வசனத்திலே, அவரும் அவர்களைப் போல மாம்சத்தையும் இரத்தத்தையும் உடையவரானார் என்று இயேசு கிறிஸ்துவை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது. அவர் எதற்காக இவ்விதமாக மாம்சத்தையும் இரத்தத்தையும் உடையவரானார் என்கிறதற்கு பதிலும் அந்த அதிகாரத்திலேயே நாம் பார்க்கிறோம். நாம் ஒன்பதாம் வசனத்தை வாசித்தோம் என்றால், மரணத்தை ருசி பார்க்கும்படிக்கு தேவதூதரிலும் சற்று சிறியவராக்கப்பட்டிருந்த இயேசு என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அவர் எதற்காக மாம்சத்தையும் இரத்தத்தையும் உடையவரானார்? முதலாவதாக மரணத்தை ருசி பார்க்கும்படியாக. இரண்டாவதாக அவர் ஏன் மாம்சத்தையும் இரத்தத்தையும் உடையவரானார்? பதினான்காம் வசனத்தின் பின்பகுதியிலே நாம் பார்க்கிறோம். மரணத்துக்கு அதிகாரியாகிய பிசாசானவனை தமது மரணத்தினாலே அழிக்கும்படிக்கும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆண்டவர் தம்முடைய மரணத்தினாலே மரணத்துக்கு அதிகாரியாயிருக்கிற பிசாசுவை அழிக்கும்படிக்கு அவர் சித்தம் கொண்டார். ஆகவே பிசாசின் எந்த கிரியைகளும் அது நம்மை தொட முடியாது. மூன்றாவதாக அவர் ஏன் மாம்சத்தையும் இரத்தத்தையும் உடையவரானார்? பதினைந்தாம் வசனத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது, ஜீவகாலமெல்லாம் மரண பயத்தினாலே அடிமைத்தனத்திற்குள்ளானவர்கள் யாவரையும் விடுதலை பண்ணும்படி அப்படியானார். ஆம், அநேகர் இந்த நாட்களிலே மரண பயத்திலே சிக்கி தவித்து கொண்டிருக்கிறார்கள். மரணத்தை பா எதிர்நோக்க பயம், மரணம் என்றாலே பயம், மரணத்திற்கு பின்பு என்ன நடக்கும் என்று பயம். இந்த மரண பயத்திலிருந்து விடுதலையாக்கும்படிக்குதான் அவர் மாம்சத்தையும் இரத்தத்தையும் உடையவரானார். பிரியமானவர்களே, இந்த நாளிலே நாம் ஒருவேளை மரணத்தை குறித்து பயந்து கொண்டிருக்கிறோமா? மரணம்க்கு பிறகு என்ன நடக்கும் என்று தெரியவில்லை என்று சொல்லி தி திகைத்து கொண்டிருக்கிறோமா? அல்லது மரணத்தை எதிர்நோக்குவதற்கு நாம் பயந்து அநேக வேறு விதமான காரியங்களை செய்து கொண்டிருக்கிறோமா? மரணத்துக்கு அதிகாரியாகிய பிசாசு அழிக்கப்பட்டு விட்டான். மரண பயமும் இருந்தும் நம்மை விடுதலை பண்ணும்படியாகத்தான் ஆண்டவர் இந்த உலகத்திலே வந்து பிறந்தார். மாம்சத்தையும் இரத்தத்தையும் உடையவரானார். ஆகவே சந்தோஷம் அடைவோம். அந்த வெற்றியை, விடுதலையை நாம் பெற்றுக்கொள்வோம். மரண பயத்திலிருந்து விடுதலை பெற்றுக்கொள்வோம். அந்த மரணத்தின் அதிகாரியாகிய பிசாசை ஜெயித்தபடியினாலே அந்த வெற்றியை நாம் எடுத்துக்கொள்வோம்.
இந்த நாளிலே அந்த பாக்கியத்தை கர்த்தர் நமக்கு தருவாராக. ஒரு ஆலயத்திலே ஒரு பாடகர் குழுவினர் வந்து அழகான பாடல்களை பாடி ஆராதனை செய்தார்கள். அவர்கள் பாடிக்கொண்டிருக்கும் போது இடையிலே சொன்னார்களாம், நாங்கள் முன்னாள் கைதிகள் என்று சொல்லி. அவர்கள் அதை கூறிவிட்டு தொடர்ந்து துதித்து பாடி மகிமைப்படுத்தும் பொழுது இன்னும் அதிகமாக அவருடைய முகம் ஜொலித்தது, அவர்களிலே பிரகாசம் இருந்தது, அந்த பாடலிலே ஒரு உணர்வு இருந்தது, அந்த பாடல்களிலே ஒரு கருத்து வெளிப்பட்டதை அனைவரும் உணர்ந்து கொள்ள முடிந்தது. ஆம் பிரியமானவர்களே, அவர்கள் கைதிகளாக இருக்கும் பொழுது ஒரு மரண பயத்தோடு திகிலோடு இருந்தார்கள். ஆனால் அவர்கள் இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டதினாலே அவருடைய வாழ்க்கை மாறினது. மரண பயம் அவர்களிலிருந்து எடுபட்டு போயிற்று. ஆகவே அவர்கள் சந்தோஷமாக இயேசுவின் பிள்ளைகளாக துதித்து பாடி மகிமைப்படுத்தி அந்த ஆலயத்தை அவருடைய பிரசனத்தினாலே நிரப்பினார்கள். இன்றைய நாளிலும் கூட நாம் இயேசு கிறிஸ்து பிறந்ததின் உண்மையான கருத்தை நாம் உணர்ந்து கொண்டோம் என்றால் இந்த நாளிலும் நாமும் சந்தோஷமாக கீதங்களை பாடி கர்த்தரை மகிமைப்படுத்த முடியும். அந்த கிருபையை ஆண்டவர் நமக்கு தருவாராக. ஆமேன். ஜெபம் செய்வோம். எங்கள் அன்பின் ஆண்டவரே, நீர் மாம்சத்தையும் இரத்தத்தையும் உடையவரானீர். எதற்காக? மரணத்தை ருசி பார்க்கும்படியாக. அது மட்டுமல்ல, மரணத்தின் அதிகாரியாகிய பிசாசானவனை அழிக்கும்படியாக. அது மட்டுமல்ல, எங்களுக்கு மரண பயத்திலிருந்து விடுதலை கொடுக்கும்படியாக. எவ்வளவு பெரிய பாக்கியம், எவ்வளவு பெரிய ஸ்லாக்கியம். இந்த நாளிலே இந்த ஆசீர்வாதங்களை நாங்கள் பெற்றுக்கொள்ளத்தக்கதாக கர்த்தர் எங்களுக்கு உதவி செய்வீராக. இயேசு கிறிஸ்துவின் மூலமே ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன்.